வெஜனல் ட்ரைனஸ், அதனால செக்ஷுவல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை, ஒரு பெயின்ஃபுல் செக்ஸாக இருக்குது எனக்கு. அந்த இடம் வந்துட்டு ரொம்ப ட்ரை ஆகிட்டு ரொம்ப பெயின்ஃபுல் செக்ஸாக இருக்கும். ப்ளஸ் அவங்களுக்கு lot of women will also come and say like, "No, I've never had an orgasm. Please give me G shot." It's not going to work like that. You can't expect the men to come hit the magic button. There's no magic button like that for women. ரெண்டு ஃபோல்டு இருக்கு பார்த்தீங்களா மைனராக. இதுதான் சில பேர்த்துக்கு ரொம்ப லாங்காக இருக்கும், கருப்பாக இருக்கும், இரிட்டேஷனாக இருக்கும். சில பேர்த்துக்கு அண்டர் கார்மெண்ட்ஸ் போட முடியாது. சில பேர்த்துக்கு செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ் அப்போ இது வந்துட்டு கொஞ்சம் பெயின்ஃபுல்லாக இருக்கும். அப்போ ப்ரொசீஜர் கால் லேபியோபிளாஸ்டின்னு சொல்லிட்டு இதை எடுக்கலாம். This is what is a sensitive area, close to 8,000 nerve endings in the full area இருக்கு. ஸோ இந்த ஏரியாவே it's very sensitive. So இந்த ஏரியா அவங்க ஸ்டிமுலேட் பண்ணாதான் women can get aroused. இந்த பெரினியம் இருக்கிற இந்த இடம் தான் வந்துட்டு usually most of time delivery அப்போ வந்துட்டு இங்கே ஒரு கட் கொடுப்பாங்க பேபி டெலிவரி பண்ணுறது.
Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. BSc, MSc and Post Basic BSc.
Taste Daily. Taste the Daily.
Health talkies நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கவங்க laser and cosmetic gynaecologist Dr.Deepa Ganesh ma'am. Hello ma'am, எப்படி இருக்கீங்க?
I'm good மா.
இப்போ விமன்ஸ்க்கு வந்து சொல்ல முடியாத பிரச்சனைகள் வந்து நிறையவே இருக்கு. அதில் வந்து மெயினான ஒரு விஷயம்னா செக்ஷுவல் லைஃப்பில் சாட்டிஸ்ஃபை ஆகாதது. ஸோ அதை வந்து பார்ட்னர் எப்படி ஹேண்டில் பண்ணணும்?
சி, இது வந்து அகைன் it's broad topic. நீங்கள் செக்ஷுவல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லைன்னா என்னன்னு கேட்கணும். அது ஒன்று வந்துட்டு அவங்களுக்குள்ள எப்படி கம்யூனிகேஷன் இருக்குன்னு தெரியல, அவங்களுக்குள்ள ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்குன்னு தெரியாது. ஸோ அதுனா definitely both of them has to go for counselling. I always say any sexual satisfaction இருக்குன்னா partner communication is very important. அது ஒன்று. ரெண்டாவது இது வந்து மோர் ஆஃப் லைஃப் நம்ம சைக்கலாஜிக்கலி லைக் you know அவங்க ரிலேஷன்ஷிப் ஸ்டேட்டஸ் நம்மளுக்கு தெரியாது, ஆர் அவங்க what to say அவங்க marriage how it is that we don't know. So அந்த மாதிரி ஏதாவது இஷ்யூஸ் இருந்தால் like right, they have to go to a therapist or the counselling தான் that they can correct it. But இவங்களுக்கு செக்ஷுவல் வந்து intimate ஏரியாலனால satisfaction, yes, we have solutions. அது intimate ஏரியா என்ன சாட்டிஸ்ஃபேக்ஷன் எல்லாம் suppose most commonly laxity, vaginal லூஸாக இருக்குது, அதனால அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன்னா எஸ், we have solutions. சர்ஜிக்கலாகவும் we have solutions, பர்மனெண்ட்டாக கொடுக்கலாம், நான் சர்ஜிக்கலாக வெஜனல் டைட்னிங் கொடுக்கலாம். ஒரு intimate ஏரியாவில் வந்துட்டு நிறைய அந்த யூரின் லீக்கேஜ் வந்துட்டே இருக்குது, ஆர் சம்டைம்ஸ் இந்த செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ் பண்ணும்போது சம்டைம்ஸ் ட்ராப்பாக யூரின் வந்துட்டு லீக் ஆகுதுன்னா அதுக்கு சொல்யூஷன்ஸ் இருக்குது, where we can give a lasers, we can correct it, and different form of exercise will tell you, அது நீங்கள் பண்ணலாம். தேர்ட் திங் வெஜனல் ட்ரைனஸ், அதனால செக்ஷுவல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை, ஒரு பெயின்ஃபுல் செக்ஸாக இருக்குது எனக்கு அப்படின்னா again lasers and these all these இன்ஜெக்ஷன்ஸ்லாம் வந்துருச்சு. O shot, orgasm shot and G shot, G spot augmentation, enhance பண்ணுறதுக்கு, செக்ஷுவல் என்ஹான்ஸ்மெண்ட் பண்ணுறதுக்கு, மல்டிபிள் ஆர்காசம் வரதுக்கு again we have solutions for that. And ஒன்றுன்னு வந்துட்டு because of ageing, ஏஜிங்னால அண்ட் ஹார்மோன்ஸ் ரொம்ப கம்மியாயிட்டனால கூட அவங்களுக்கு வந்துட்டு அந்த இடம் வந்துட்டு ரொம்ப ட்ரை ஆகிட்டு ரொம்ப பெயின்ஃபுல் செக்ஸாக இருக்கும். ப்ளஸ் அவங்களுக்கு அரோசலும் அண்ட் ஆர்காசம் அச்சீவ் பண்ணுறதுக்கும் ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது we can rejuvenate. That's what this vaginal rejuvenation comes. Sexual rejuvenation, vaginal rejuvenation எல்லாமே it's on the whole where உங்கள் லைஃப் ஸ்டைலும் பார்க்கணும், healthy diet, exercise, intimate hygiene and intimate ஏரியாவுக்கு நம்ம ஹார்மோன் ரீப்ளேஸ்மெண்ட் கொடுக்கலாமா, இல்லை நான் ஹார்மோனால இந்த மாதிரி லேசர்ஸ் கொடுக்கலாம், ஆர் இன்ஜெக்ஷன்ஸ் கொடுக்கலாம், ஜி ஸ்பாட் ஆக்மெண்டேஷன் கொடுக்கலாம், ஓ ஷாட் ஆர்காசம் கொடுக்கலாம். ஸோ லாட் ஆஃப் இஷ்யூஸ், எல்லாத்துக்கும் சொல்யூஷன்ஸ் வந்துருச்சு. ஸோ இதெல்லாம் ஆல் those அந்த பர்டிகுலர் ஏரியாவுக்கு anything we have to ரீஜுவினேட்னா enhance பண்ணுறது பண்ணலாம். But if it's in your mind, relationship issues, உங்கள் பார்ட்னர்னா that இது கரெக்ட் ஆகாது. Because why I'm saying this, lot of women will also come and say like, "No, I've never had an orgasm, please give me G shot." It's not going to work like that. It's not a magic drug. You had your intimate life நல்லா இருந்தது, sexual life நல்லா இருந்தது, but now it's reduced, mainly because சொன்ன மாதிரி ஏஜிங் ஃபேக்டர், ஒரு ஹார்மோன் இம்பேலன்ஸால இருக்கலாம், ஆர் வெஜினல் ட்ரைனஸ்னால இருக்கலாம், ஆர் சம்திங். அந்த மாதிரி இஷ்யூஸ்க்கு வந்து மெடிக்கலாக like with all the solutions வரலாம். பட் வித் அ பார்ட்னர் இதுனா that you have to work it out with your partner and அது கெட்டான்னு பார்த்துட்டு நீங்கள் வந்துட்டு communication is a key, I would say. Even for women to achieve orgasm, all these solutions நம்ம சொல்கிற மாதிரி இன்ஜெக்ஷன்ஸ் கொடுக்குறோமோ, லேசர் கொடுக்குறோமோ, அதெல்லாம் மேஜிக் கிடையாது. இதெல்லாம் கொடுத்துட்டு if she doesn't have a communication with a partner, she's not going to achieve orgasm. So I always say G spot for women is always in the mind. She has to be at the spot with the partner at the right time, because நீங்க அந்த ஆக்ட் அப்போ you are thinking about something else, or அந்த பார்ட்னரோடய சண்டை போட்டிருப்பீங்க, மார்னிங் சண்டை போட்டிருப்பீங்க, அது மைண்டில் ஓடிட்டே இருக்கும். அந்த டைமில் நீங்கள் ஆக்டில் வந்து என்னதான் யூ இந்த ஆக்ட்னா you can never reach that arousal and orgasm வரது ரொம்ப கஷ்டம் for women. Or like you never had an orgasm, but this injection will not like magic drug மாதிரிலாம் ஆன் அண்ட் ஆஃப் பட்டன் மாதிரிலாம் கிடையாது. You had an orgasm, you enjoyed, but over a period of time reduce ஆயிடுச்சுன்னா, when we give this enhancement, it can bring back your function. அதுதான் பண்ணும். But always I say communication is a key. Your partner communication இருந்தால் definitely women can achieve orgasm.
So இப்போது புதுசாக கல்யாணம் பண்ணவங்களோ இல்லை முன்னாடியில இருந்தோ வந்து சில பேருக்கு வந்து சில விஷயங்கள் வந்து தெரியவே மாட்டேங்குது. இப்போ பெண்களுக்கு ஆர்காசம் வரணும்னா சில விஷயங்கள் இருக்கு. இப்போ கிளிட்டோரஸ் மாதிரியான சில விஷயங்கள் வந்து இன்னுமே ஆண்களுக்கு அந்த அவேர்னஸ் இல்லை.
சி, ஆர்காசம் பார்த்தீங்கன்னா now it's like இப்போ பெண்ணுக்குள்ள பார்த்தீங்கன்னா டூ டிஃப்ரெண்ட் ஆர்காசம், கிளைட்டோரல் ஆர்காசம்னு இருக்குது, வெஜினல் ஆர்காசம் இருக்குது. வெஜினல் ஆர்காசம் தான் மெயின்லி அந்த ஜி ஸ்பாட்டில் வந்து டச் பண்ணால் you can have an achieve orgasm. But actually பார்த்தீங்கன்னா 40 to 45% women only will actually have orgasm, vaginal, normal vaginal orgasm. Clitoral orgasm anybody can have, because just a clitoral நீங்கள் ஸ்டிமுலேட் பண்ணலாம். ஸோ that வந்து மெஜாரிட்டி ஆஃப் விமன் வந்து கிளிட்டரல் ஆர்காசம் தான் யூஸ்வலி எல்லாத்துக்கும் வரும் அது. But again, I would say to have an orgasm, it's mainly you have to explore your own body and second, partner communication, because உங்கள் பார்ட்னருக்கும் நீங்கள், because your partner is not going to know which is your sensitive spots. நேராக வந்துட்டு ஓகே you give me ஆர்காசம்னா no Men can give that because உங்கள் body, each body is different. உங்கள் பாடி சென்சிட்டிவ் ஸ்பாட்ஸ் வந்துட்டு, sensitive spots is everywhere. Sometimes the neck will be so sensitive, the breast will be sensitive, the side hips, inner thighs, or just on the vulva, I mean, striking also, like, will have sensitive spots அவங்களுக்கு. So that only communication you will have. So you have to communicate with your partner. You tell them which are your sensitive spots, explore your own body. இந்த மாதிரி பண்ணும்போது easily you can have an orgasm. Let it be clitoral orgasm, even vaginal orgasm also you have to explore. Lot of people சொல்லுவாங்க, I've never had னா, நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி communication try, maybe different positions try பண்ணலாம். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்கள் பாடி எக்ஸ்ப்ளோர் பண்ணாதான் நீங்கள் சொல்லணும். அப்போ தான் the men will know. You can't expect the men to come hit the magic button. There's no magic button like that for women. So women is always one number in the mind that she has to be at the right moment, at the right spot. She should tell which are my sensitive spots, explore her own body. So அதுக்கு communication தான். The more you communicate with your partner, and it's going to be enjoyable sex.
Okay, இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி அந்த பெண் உறுப்புல ஒரு புரிதலே இல்லாமல் இருக்கு. ஸோ அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண முடியும்?
ஓகே, பார்த்தீங்கன்னா இதுதான் it's the vulval area. அது பெண் உறுப்புன்னு சொல்லுவோம். அது இது வெளியே வந்து வல்வான்னு சொல்லுவோம். இது வெளியே இந்த வல்வாலேயே டிஃப்ரெண்ட் பார்ட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதை லேபியா மேஜரான்னு சொல்லுவோம். இது ரெண்டு சைடு. இது லேபியா மைனோரா. ரெண்டு ஃபோல்டு இருக்குது பார்த்தீங்களா, மைனோரா. இதுதான் சில பேர்த்துக்கு ரொம்ப லாங்காக இருக்கும், கருப்பாக இருக்கும், இரிட்டேஷனாக இருக்கும். சில பேர்த்துக்கு அண்டர் கார்மெண்ட்ஸ் போட முடியாது. சில பேர்த்துக்கு செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ் அப்போ இது வந்துட்டு கொஞ்சம் பெயின்ஃபுல்லாக இருக்கும். அப்போ ப்ரொசீஜர் கால்ட் லேபியோபிளாஸ்டின்னு சொல்லிட்டு இதை எடுக்கலாம். That's nothing wrong that we'll do. So இது ரெண்டும் ஜாயின் ஆகிறதுக்கு மேலே இந்த இடத்துல தான் கிளிட்ரஸ் இருக்கும். This is what is a sensitive area, close to 8,000 nerve endings இந்த ஃபுல் ஏரியா இருக்குது. ஸோ இந்த ஏரியாவே it's very sensitive. So இந்த ஏரியா அவங்க ஸ்டிமுலேட் பண்ணாதான் a woman can get aroused and she can have an clitoral orgasm இந்த இது. ஸோ இது இப்படியே நீங்கள் கீழே இங்கே போனீங்கன்னா இதுதான் வெஜனா. இந்த பெண் உறுப்பு உள்ள பெண் போகிறது பார்த்தீங்கன்னா, this called the vagina. கீழே வந்து இந்த பெரினியம் சொல்லுவோம். இந்த பெரினியம் இருக்கிற இந்த இடம் தான் வந்துட்டு usually most of time delivery அப்போ வந்துட்டு இங்கே ஒரு கட் கொடுப்பாங்க பேபி டெலிவரி பண்ணுறதுக்கு. ஸோ லாட் ஆஃப் பீப்புள் வந்து இந்த இடத்துல தான் அந்த தையல் போட்டு வந்துட்டு சில பேர்த்துக்கு ஆறலன்னு சொல்லுவாங்க, சில பேருக்கு பெயின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இங்கே இருக்கும்போது இந்த இடத்துல வந்துட்டு again we can just correct it. And this is the பெண்ணுறுப்பு உள்ள. இதுக்கு உள்ளே வந்துட்டு பெண்ணுறுப்புக்கு மேலே ஆரம்பிக்க கீழே தான் வந்துட்டு இந்த இடத்துல தான் அந்த யூரின் பேசேஜ் இருக்குது. ஸோ மேலே கிளிட்ரஸ், அது கீழே இந்த யூரின் பேசேஜ், அது கீழே இந்த vaginal opening. This is how mainly the vulval areas. So again, sensitive spot பார்த்தீங்கன்னா women can have sensitive all over இது, but the majority sensitive will be on the clitoris. This is about the clitoral orgasm வருது. இந்த ஜி ஸ்பாட்னு சொல்கிறது வந்து யூஸ்வலி வந்து பெண்ணுறுப்பில் வந்து மேலே இருக்கும். இப்போ இந்த வெஜைனலில் உள்ள ஓப்பனிங்னா இந்த மேல் இடத்துல இருக்கும். So again that is also depends upon each women. அது நம்ம வந்துட்டு அவங்க பாடி எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி இதுதான் ஸ்பாட்னு அந்த மாதிரி கிடையாது. அது அவங்க அந்த இடத்துல அந்த மேலே ஆன்டீரியர் வெஜினல் வால்னு சொல்லுவோம், அது மேல் பகுதியில் இருக்கிறது. அது வந்துட்டு யூஸ்வலி அதை வந்துட்டு கொஞ்சம் மசாஜ் பண்ணி ஆர் டியூரிங் செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ் அது அந்த மாதிரி பொசிஷன் பண்ணி நீங்கள் பண்ணும்போது you have to explore your body to see which is sensitive spots. So உறுப்புன்னு பார்த்தீங்கன்னா மேஜர் தெரிய வேண்டியது வந்துட்டு இது மேஜராக ரெண்டு சைடு இங்கே கிளிட்ரஸ் இருக்குது, ரெண்டு லேபியா கீழே இருக்குது. அந்த கிளிட்ரஸ் கீழே யூரின் ஓப்பனிங் இருக்குது, அது கீழே வெஜனல் ஓப்பனிங், அது கீழே இங்கே பெரினியம் சொல்லுவோம். இந்த பெரினியமில் தான் அந்த டெலிவரி அப்போ வந்து கட்டலாம் போகிறது. ஸோ இதில் வந்து இங்கே வந்துட்டு நம்ம காஸ்மெட்டிக் கைனகாலஜி நீங்கள் சொன்னது வந்துட்டு இங்கே என்ன ப்ரொசீஜர்ஸ் வேணாலும் பண்ணலாம். இது வந்துட்டு எப்படி வந்துட்டு ஆஃப்டர் டெலிவரி ஆர் ஏஜ் ஆகும்போதுட்டு இந்த இடம் எந்த ஏரியா மாறினாலும் again you can bring back to the shape. அதாவது கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தோ அந்த மாதிரி நம்ம கொண்டு வந்துடலாம். ஸோ காஸ்மெட்டிக்காகவும் கொண்டு வரலாம், ஃபங்க்ஷனல் ரீசன்ஸ்க்காகவும் அந்த மாதிரி கூட நம்ம வந்துட்டு எல்லாம் பண்ணலாம். இப்போ நம்ம நீங்கள் கேட்ட மாதிரி என்ஹான்ஸ் பண்ணுறது, கிளிட்டரல் ஆர்காசம் என்ஹான்ஸ் பண்ணுறது, இன்ஜெக்ஷன்ஸ் வந்துட்டு யூஸ்வலி இந்த இடத்துல கொடுப்போம். It's called O shot, orgasm shot. இந்த இடத்துல ஃபுல்லாக கொடுப்போம் கிளிட்டரஸ் கீழே. அதே மாதிரி ஜி ஸ்பாட்டில் மேலே ஆன்டீரியர் வெஜினல் வாலில் ஜி ஸ்பாட் இருக்குது, ஓ ஸ்பாட் இருக்குது, அங்கெல்லாம் நம்ம கொடுப்போம். ஸோ அது எல்லாமே பேசிக்கலி இந்த ஏரியா பூராவே சென்சிட்டிவ் ஏரியா. ஸோ அந்த ஏரியா அது அந்த மாதிரி நம்ம இன்ஜெக்ஷன்ஸ் கொடுக்கும்போது அது எல்லாமே நல்லா சென்சிட்டிவிட்டி நல்லா உங்களுக்கு ஆர்காசம் வரதுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி ட்ரைனஸ்க்கும் வந்துட்டு depending upon where like majority dryness இருக்குது. இப்போது ஏஜ் ஆகும்போது மெனப்பாஸ் உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா கீழே தான் நிறைய ட்ரைனஸ் இருக்கு, எரிச்சல்னுவாங்க. ஸோ அந்த இடத்துல நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணுவோம். இப்போ யங்கர் ஜென்ரேஷனாக வந்துட்டு dryness will be more on the anterior and because the dryness sexual pleasure கிடைக்கலன்னுவாங்க. அது அந்த மாதிரி நம்ம மேலே வந்துட்டு we will concentrate. So அந்த மாதிரி நம்ம ஓ ஷாட் கொடுப்போம், இல்லை பிஆர்பி கொடுத்துட்டு or the G shot, G spot augmentation பண்ணுறது. ஸோ இது எல்லாமே ஆர்காசம் என்ஹான்ஸ் பண்ணுற ப்ரொசீஜர்ஸ், நான் சர்ஜிக்கல் ப்ரொசீஜர்ஸ் இதெல்லாமே. ஸோ அது மாதிரி பண்ணிக்கலாம். Along with it laser also we can give it. So laser நம்ம டைட்டனும் பண்ணும், வெஜனல் ட்ரைனஸ்க்கும் ஹெல்ப் பண்ணும், யூரின் லீக்கேஜுக்கும் it will help and basically it rejuvenates your full vulva vagina.